Ambulimama kathaigal.
தப்பிய விதம். நிஷாங்கிற கிராமத்துல சிறுவர்களான நிம்மாவும் நியாவும் இருந்தாங்க. அவங்க அண்ணன் தம்பிகள். அண்ணன் நிம்மா கெட்டிக்காரன், நியாவோ அவசர குடுக்கை. ஒரு நாள் அவங்களோட பெற்றோர்கள் வேட்டையாட போயிருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து ஒரு பெரிய பூதம் ஒன்று ஒரு பெரிய கூண்டை எடுத்துக்கிட்டு பன்றிகளை திருடுறதுக்காக வந்தது. அப்போ அந்த பூதம் வீட்டுல சிறுவர்கள் தனியா விளையாடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பூதமும், ஆஹா நல்ல வேட்டை தான், இவங்களை யாருக்கும் தெரியாம பிடிச்சிட்டு போய் வேக வச்சு சாப்பிடலான்னு நினைச்சது. அந்த சிறுவர்களோட மனதை கவர பக்கத்துல தென்பட்ட ஒரு வாழை மரத்தோட வாழைப்பழ குலைய ஒண்ணு எடுத்துட்டு வந்து அதை அந்த சிறுவர்கள்கிட்ட கொடுத்து, குழந்தைகளே, நான் யார் தெரியுமா? உங்க மாமா தான்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னது. நிம்மாவோ அந்த வார்த்தைகள்ல மயங்காம, எங்க மாமாவா, இவ்வளவு விகாரமா தடிமாமா எங்களுக்கு இல்லையேன்னு சொன்னான். ஆனா நியாவோ பூதம் கொடுத்த வாழைப்பழத்தை வாங்கிக்கிட்டான். நிம்மாவும் ஒரு பழத்தை எடுத்து உரிச்சு சாப்பிட்டப்போ பூதம் அந்த சிறுவர்களை பிடிச்சு தன்னோட கூண்டுக்குள்ள போட்டுக்கிட்டு மலையில உள்ள தன்னோட குகைக்கு எடுத்துட்டு போனது. பெண் பூதமும் ரெண்டு சிறுவர்களை தன்னோட கணவன் பிடிச்சு கொண்டு வந்திருக்கிறத பார்த்து மகிழ்ந்து போய் உடனே அடுப்பை மூட்டி பெரிய வாணலியை அது மேல வச்சு தண்ணீரை விட்டுது. ஆண்பூதம் அந்த ரெண்டு சிறுவர்களையும் வாணலி நீர்ல போட்டுது. நிம்மாவுக்கும் நியாவுக்கும் நீந்த தெரியும், அதனால அவங்க நீந்திக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஆண்பூதம் தன்னோட மனைவி கிட்ட, இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க நல்லா வெந்துடுவாங்க, வா நம்ம கை கழுவிட்டு வந்து சாப்பிட உட்காரலாம்னு கூப்பிட்டுது. பெண் பூதமும் தன்னோட கணவனோட கை கழுவ போனது. ரெண்டு பூதங்களும் போன உடனே சிறுவர்கள் ரெண்டு பேரும் வாணலியில இருந்து வெளியில குதிச்சாங்க. பிறகு அவங்க கொஞ்சமும் தாமதிக்காம அங்க இருந்து காட்டுக்குள்ள ஓடிட்டாங்க. கைகளை அலம்பிக்கிட்டு வந்த ரெண்டு பூதங்களும் வானொலியில சிறுவர்கள் இல்லாததை பார்த்து, இந்த ரெண்டு சிறுவர்களும் நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாங்க, வா என்னோட அவங்கள போய் பிடிச்சிட்டு வரலாம்னு கூப்பிட்டுது. ரெண்டு பூதங்களும் அந்த சிறுவர்களை தேடி பிடிக்க தன்னோட குகையில இருந்து கிளம்புனது. கொஞ்ச நேரத்துல அந்த பூதங்கள் அவங்கள அங்க உள்ள ஆற்றங்கரையில பார்த்துட்டு, சிறுவர்களும் ரெண்டு பெரிய பூதங்கள் அவங்கள பிடிக்க வர்றதை பார்த்து உடனே உயரமான மரத்தின் மேல ஏறி உயரமான கிளைகள்ல ஏறி உட்காந்துட்டாங்க. ரெண்டு பூதங்களும் அந்த மரத்தடியே வந்து நின்னுது. பெண் பூதம் ஆண் பூதத்துக்கிட்ட அந்த மரத்தின் மேல ஏறி சிறுவர்களை பிடிக்கும்படி சொன்னது. ஆண் பூதமும் தனக்கு மரம் ஏற தெரியாதுன்னு சொல்லி அந்த சிறுவர்கள் கிட்ட, எப்படி நீங்க மரத்தின் மேல ஏறுனீங்க, யார் இதை கத்து கொடுத்ததுன்னு கேட்டுது. நியாவும் எங்க தாத்தா தான் கொடிகளை பற்றிக்கிட்டு ஏற கத்து கொடுத்தாருன்னு உளறிட்டான். அவங்க அந்த மரத்தின் மேல ஏறினது மரத்தை உறுதியா பற்றிக்கிட்டு இருந்த ஒரு கொடியை பிடிச்சுதான். பூதமும் அந்த கொடியை பார்த்துட்டு அது தன்னோட மனைவி கிட்ட, நான் இந்த கொடியை பிடிச்சு தொற்றிக்கிட்டு ஏறி அவங்கள போய் பிடிச்சு போடுறேன், நீ அவங்கள பிடிச்சு தலைகளை ஒடிச்சிடு, அப்பதான் அவங்களால தப்ப முடியாதுன்னு சொன்னுது. பெண் பூதமும் ஒரு கோடாலியோட தயாரா நின்னுது. கொடியை பிடிச்சுக்கிட்டு பூதம் வர்றதை பார்த்து நிம்மா தன்னோட இடுப்புல இருந்து சிறிய கத்தியை எடுத்து கொடியை அறுக்க ஆரம்பிச்சான். கொடி அருந்தது. பூதம் தடால்னு விழுந்து பயங்கரமா அலறுனது.
பெண் பூதமும் விழுந்தது ஒரு சிறுவன்னு நினைச்சு கோடாலியால அதோட தலையை தாக்குனுது. பூதங்கள் எளிதில் இறந்து போகாது. அதனால ஆண் பூதம் அந்த காடே அதிரும்படி கத்துனுது. பெண் பூதத்துக்கு தான் செஞ்ச தவறு புரிஞ்சுது. அதுவும் அழுதுகிட்டே, ஐயோ கண்மூடித்தனமா என்னோட கணவனையே தாக்கிட்டேனே, பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னோட கணவனுக்கு நினைவு வந்துடும்னு மனசுக்குள்ளேயே ஆறுதல் சொன்னது. கொஞ்ச நேரத்துல ஆண் பூதம் எழுந்து உட்காந்து தன்னோட மனைவியை திட்டி பலமா அடிச்சு நொறுக்குனுது. அதோட காயத்துல இருந்து ரத்தம் கொட்டுனது. அதையும் பொருட்படுத்தாம அந்த ஆண்பூதம் தன்னோட மனைவியோட கையில இருந்த கோடாலிய வாங்கி அந்த மரத்தை வெட்ட தொடங்குனது. அதை பார்த்த நியா பயந்து போய், நிம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பூதம் நம்மளை பிடிச்சுக்கிட்டு மறுபடியும் கொண்டு போய் வானொலியில போடதான் போகுது, நம்மளால தப்பவே முடியாதுன்னு கண்ணீர் வடிச்சான். அது சிறுவர்களை பார்த்து, அடே பயல்களா, உங்களை விடவே மாட்டேன், என்னைய ஏமாத்த பாத்தீங்க, உங்களை என்ன செய்யறேன் பாருன்னு மரத்தை வெட்ட தொடங்குனது. நியாவோ அழுதுகிட்டே, நிம்மா நாம இனி தப்பவே முடியாது, இதுகிட்ட அகப்பட்டுக்கு தான் போறோம்னு சொன்னான். நிம்மாவோ, கவலைப்படாத, கடவுள் இருக்காரு, அவர் நம்மளை காப்பாற்றுவாரு, அவரை நீயும் வேண்டிக்கன்னு சொன்னான். பூதம் மரத்தை வெட்டுனது. அது சாஞ்சி ஆத்துக்குள்ள விழுந்தது. ஆத்தோட நீரோட்டம் ரொம்ப வேகமா இருந்தது. அதனால அதுல விழுந்த சிறுவர்கள் ரொம்ப தூரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டாங்க. அப்போ நிம்மா நியா கிட்ட, பாத்தியா, நாம கடவுளை வேண்டிக்கிட்டோம், அதோட பலன் கை மேல கிடைச்சிட்டு, கடவுளை நம்பினவங்களை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டாரு, நாம தப்பிச்சிட்டோம், அந்த பூதங்களால ஆத்துல குதிச்சு நம்மளை வந்து பிடிச்சிட்டு போக முடியாது, இனி நாம வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம்னு சொன்னான். ஆத்தங்கரையில இருந்த ரெண்டு பூதங்களும் எதுவும் செய்ய முடியாம நின்னுது. சிறுவர்களோ நீந்தி கரையில ஏறி அவங்களோட வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க.